അലഹമില്ലാറബി ആലമീൻ വസ്സലാത്തു വസ്സലാം വാലാ അഷ്റഫ് അൻബിയ ഇവൽ മുർസലീൻ നബീന മുഹമ്മദ് അലിഹി വസാഹിഹി അജ്മീൻ അമ്മാബാദ് ഗണ്യമാണോ അള്ളാഹു താലാവുന്ന നല്ലടിയാകളെ ഈ ഉലകത്തിലെ അള്ളാഹു താലാ എങ്ങൾക്ക് തന്ന പൊക്കിഷങ്ങളിലെ മികവും സിന്ന ഒരു പൊക്കിഷംതാൻ അൽ കുർആൻ ஹபீபுனா முகமது ரசூலுல்லாஹி சல்லு அலி வசல்ல அவங்களுக்கு அல்லாஹு தாலா நிரந்தரமான கொடுத்து இந்த உலக மக்களுக்கு அல்லாஹு தாலா மருந்தாகவும் இந்த உலக மக்களுக்கு அல்லாஹு தாலா ரஹமத்தாகவும் இறக்கி வச்சிருக்கிறான் கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே குரானை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது திட்ட தெளிவாக குரான் எங்களோட பேசி கொண்டிருக்கிறது யா ஐயூர் ஹபீபுனா முகமது வசூல் அல்லாஹ் சல்லாஹு அலை வஸ்லம் உங்களிடத்தில் கொண்டாந்த இந்த குரான் இருக்குது இந்த குரான்சல்னா இலைக்கும் நூரம் முபீனா உங்களுக்கு திட்ட தெளிவாக பிரகாசமானதாக நாங்கள் ஆக்கி வச்சிருக்கிறோம் இந்த உலகத்துக்கு இறக்கி வச்சிருக்கிறோம் சொல்லி அல்லாஹ் தாலா குரானை பற்றி குரானில் சொல்லி கொண்டிருக்கிறான் அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான் குர்ஆனி மாஹுவ ஷிஃபா உன் வஹத்து முக்மினீன் இந்த உலகத்தில் உள்ள முக்மீன்களுக்கு ரஹ்மத்தாகவும் மருந்தாகவும் இந்த குரானை நாங்கள் இறக்கி வச்சிருக்கிறோம் அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறான் அடுத்ததாக அல்லாஹ் تعالی சொல்லும்போது குல் ஹுவ লিল லதீனா ஆமனூ இந்த குர்ஆன் இருக்குதே நபியினாகமே நாயகமே அலைஹி வ ஸல்லம் ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் تعالی வழி காட்டக்கூடியதாகவும் மருந்தாகவும் இந்த குரானை இறக்கி வச்சிருக்கிறான் சொல்லி நீங்க மீன்களுக்கு சொல்லுங்க நபியே நாயகமே என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி கொண்டிருக்கிறான் அடுத்ததாக அல்லாஹு தாலா குரானை பத்தி சொல்லும் போது திட்டத்தெளிவாக குரான் எங்களோட பேசுது யா ஐயு ஹன்னாஸ் கதுஜா துமிர் ரப்பிக்கும் ஏ மனிதர்களே உங்களிடத்துல உங்களோட ரப்பிடம் இருந்து வந்த இந்த குரான்ல உங்களுக்கு உபதேசம் இருக்குது அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக சொல்லிட்டான் உபதேசத்தை மட்டும் சொல்லல்லா உல்லிமா சுதூர் உங்களோட உள்ளங்கள்ல இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு கவலைக்கு துக்கத்துக்கு துன்பத்துக்கு மருந்தையும் அல்லாஹு தாலா குரானில் வச்சுக்கிறான் அதே போல ரஹ்மா லில் முக்மினீன் முக்மீன்களுக்கு அல்லாஹூ தாலா நேர்வழி காட்டக்கூடியதாகவும் ரஹ்மத்தாகவும் இந்த உலகத்தில் குரானை இறக்கி வச்சிருக்கிறான்னு சொல்லி அல்லாஹ் தாலா குரானில் சொல்றான் குரான் எங்களோட திட்ட தெளிவாக பேசிக் கொண்டிருக்கு அதுக்கடுத்ததாக ரசூல் லாஹி சல்லு அலஹி வசல்லமன் அவங்க இந்த குரானை பற்றி சொல்லும்போது போது சொல்றாங்க இக்ரா உல் குர்ஆன் இந்த குரானை அதிக அதிகமாக போதுங்க நாளை அந்த மருமையில் நாங்கள் கஷ்டப்படக்கூடிய அந்த நாளில் இந்த குர்ஆன் எப்படி வரும் சொன்னால் ஷஃபி அல் அஸ்ஹாபி இந்த குரானை யாரெல்லாம் உலகத்தில் ஓதுனாங்களோ நாலு விஷயங்களை பற்றி அல்லாஹ் எங்களிடத்தில் கேட்கும் வரையில் அல்லா தசூல் உகதமா கதமா அபுதீன் ஒரு அடியானுடைய இரண்டு பாதங்களும் ஒரு இன்ச்சு கூட அங்கால அது இங்கால அது வச்சது வச்ச மாதிரி ஈக்கும் இப்படிப்பட்ட இந்த நாளில் இந்த குரான் உங்களுக்கு ஷஃபாத்து செய்யக்கூடியதாக பரிந்துரை செய்யக்கூடியதாக வரும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி லாஹி சலு அலிஹி அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த குரானுடைய சிறப்பு இவ்வாறு இருக்கு அதுக்கடுத்ததாக அல்லாஹு தாலா ஹபீபுனா முகமது வசூல் அல்லாஹ் சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவங்க மூலமாக சில சூறாக்களுக்கு குறிப்பான பலாயில்களை அதாவது சிறப்பான விஷயங்களை சொல்லிக்கிறான் உதாரணத்துக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் திருமிதி அதே போல முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி அன்ன நபி எல்லா அலிஹி வல்லம் கான் அலாயனா முஹத்தா யக் அலிஃப்லாமீம் அலிஃப்லாமீம் சூராவையும் தபாரக் அதி சூறாவையும் ஓதாம ரசூலுல்லா சல்லாஹூ அலிஹி வல்லம் அவங்க தூங்க என்று சொல்லி ஒரு ஹதீஸ் இந்த ஹதீஸு சஹீஹான ஹதீஸ் இதை அடிப்படையாக வச்சு தான் எங்களோட முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கனு சொன்னால் சூரா முழுக்க ஓதி வந்தாங்க அதே போல சூரத்து சஜிதாவை ஓதி வந்தாங்க அதுக்கு குறிப்பாக ஒரு நேரம் அதாவது மகரிபுக்கு பின்னால் ஓதக்கூடிய நேரமாக அந்த நேரத்தை வளமையாக்கி கொண்டாங்க எந்த அளவு கொண்டு சொன்னால் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு சல்லு அலஹி வசல்லம் அண்ணவங்க அபு முசா ஷரி ரதி அல்லாஹு தாலா அன்பவங்களை பார்த்து சொல்கிறாங்க நீங்கள் நேற்று இரவு குர்ஆன் ஓதுறத நான் கேட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் அறிஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக சந்தோஷப்படுவீங்க அதுக்கு பின்னால ரசூலுல்லா சல்லாஹு அலி வசலம் அவங்க சொல்றாங்க லகது ஊதி தமிஸ்மா ரம்மி மசாமிரி ஆலி தாவூத் தாவூத் அலி ஹிஸ்லாத் வசலாம் அண்ணா அவங்களுக்கு கொடுத்த குரல் வளமே அல்லாஹு தாலா உங்களுக்கும் தந்திக்கிறான் அந்த துணியை அல்லாஹு தாலா உங்களுக்கும் தந்திக்கிறான் சொல்லி ரசூலுல்லாஹி சல்லாஹு அலி வசலம் அண்ணா அவங்க திட்ட தெளிவாக சொல்றாங்க கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே நாங்க பார்த்தோம் சொன்னால் இந்த குரான அதாவது இந்த சூறாக்களை அடிப்படையாக வச்சுதான் சூரா சஜிதா அதே போல சூரத்துல் முல்க் இந்த ரெண்டு சூறாவையும் அடிப்படையாக வச்சுதான் சூரா யாசின் சூரத்துல் வாக்கியா அதே போல சூரா துகான் சூராத்து ரஹ்மான் அதே போல வேற வேற சூறாக்களையும் எங்களோட முன்னோர்கள் ஓதி வந்தாங்க எந்த அளவு கொண்டு சொன்னால் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலி இபாதா இபாதத்துக்கெல்லாம் மிகவும் சிறந்தது கிரா அத்துல் குரான் குரான ஓதுறதுன்னு சொன்னாங்க சல்லாஹு அலி வசல்லம் இந்த செய்தி அனஸ்ரதி அல்லாஹு தாலா அவங்க அறிவிக்கிறாங்க இமாம் அபுநீம் ரஹமதுல்ல அவங்க பலாஹிலுல் குரான் என்று அவங்க கிரந்தத்தில் என்ன செய்யறாங்கன்றா பதிவு செய்யறாங்க அடுத்ததாக இமாமுனா திருமதி ரஹமத்துல்லாஹி அலஹி என்னவங்க சொல்றாங்க இந்த குரானின் மூலமாக அல்லாஹு தாலாவை நெருங்குறத போல வேற எந்த ஒரு விவாதத்தின் மூலமாகவும் அல்லாவ நெருங்க இயலாது என்று சொல்றாங்க கண்ணியமானவர்களே அல்லாஹு தா நல்லடியார்களே இந்த குறிப்பிட்ட சூறாக்களை நாங்க ஓதுறத போல சஹாபாக்கள் என்ன செஞ்சிக்கிறாங்கண்டா சில சூறாக்களை வளமையாக ஓதி வந்திருக்கிறாங்க ரசூலுல்லாஹி லாஹி சல்லு அலை வசல்லவங்க சஹாபாக்கள் அந்த குறிப்பிட்டு குறிப்பிட்ட நேரத்துல ஓதினத தடுக்கல்ல அப்ப நாங்க என்ன விளங்கி கொள்ளணும்னு சொன்னா ரசூலுல்லாஹி சல்லாஹாலி வசல்லம் அண்ணவங்க தடுக்காத ஒரு விஷயம் விதத்தாகவோ ஹராமாகவோ மாறாது காரணம் என்னன்னு சொன்னா இது வந்து ஆகுமான ஒரு செயல் குர் ஆன் ஓதுறதுன்றது ஆகுமான ஒரு செயல் அதே போல மிச்சம் சிறப்புகளை உள்ளடக்கின ஒரு செயல்தான் அல் குர் நாங்க ஓதுறது ரசூலுல்லாஹி லாஹி சல்லாஹூ அலை அவங்க சொல்றாங்க எந்த அளவுக்குன்னு சொன்னால் தருணி மா தரத்துக்கும் உங்களுக்கு நான் எதை ஹலால் அண்டோ ஹராம் அண்டோ சொல்லலையோ அந்த விஷயங்களை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க அதை விட்டுட்டு என்ன செய்யவானா சல்லல்லாஹு அலைய வசல்லம் அண்ணவங்க மகரிபுக்கு பின்னால் ஓதுனாங்களா சுபகுக்கு பின்னால் ஓதுனாங்களான்னு கேள்வி கேட்டு இதுக்கு முன்னால் கூட்டம் கசரத்து மசா இலிஹிம் திட்ட தெளிவாக சல்லா செல்லம் சொல்கிறாங்க அதிகமாக கேள்வி கேட்டு தான் அவங்க என்ன செஞ்சாங்க இந்த உலகத்தில் அழிக்கப்பட்டு போனாங்கன்னு சொல்லி சல்லா அலி செல்லம் சொல்லிட்டு அதை என்ன செய்யவானா நீங்கள் கேள்வி கேட்டு தெரியவானான்னு சொல்லி சல்லாஹூ அலைய வசல்லம் அண்ணவங்க திட்ட தெளிவாக எங்களுக்கு சொல்றாங்க கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே நாங்க கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா இந்த சுன்னா எங்களால நிறைவேற்றப்படுகுதா அப்படி இல்ல புறக்கணிக்கப்படுகுதா ஒரு ஆண் ஓதுற செயல் எங்களால நாங்க செய்யறோமா அப்படி இல்ல நாங்க அதை புறக்கணிச்சு வாழ்றோமான்றத முதலாவது என்ன செய்யணும்டா நாங்க சிந்திக்கணும் அதுலயும் விசேஷமாக எந்த அளவு நமக்கு முன்னால வாழ்ந்த இமாம்கள் கண்ணியமான கணவான்கள் என்னன்னு சொன்னா அவங்க சுபகுக்கு பின்னால சூரா யாசின ஓதுற வளம உள்ளவங்களா இருந்தாங்க அதே போல சூரா வாக்கியா ஓதுற வளமை இருந்தது அதே போல சூரத்துல் முழுக்கு ஓதுற வளமை இருந்தது நாங்க பார்த்தோம் என்று சொன்னா சூரத்துல் வாக்கியா அதே போல சூரத்து யாசின் இந்த மாதிரி சுண்ணத்தான சூறாக்கள் அதாவது குரான்ல உள்ள குறிப்பிட்ட சூறாக்கள் அவங்க ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க அதே நாங்க பார்த்தோம்னு சொன்னா சூரா யாசினுக்கு பல சிறப்புகள் இயக்குது அந்த சிறப்புகள் லாயிபானா ஹதீசுகளாக இருந்தாலும் ஒரு அஸ்லுக்கு கீழால வரும் காரணத்தால அதை என்ன செய்யாது அதை ஓதக்கூடாது என்று அந்தஸ்துக்கு அந்த லெவலுக்கு வந்துராது அல்லாமா இபுனு தைமியா சொல்லும் போது சொல்றாங்க ஒரு லைஃபான ஹதீஸா இருந்தாலும் ஒரு அஸ்லியத்தான சட்டத்துக்கு கீழால வர்ற நேரத்தில் அது என்ன செய்யுது அனுமதிக்கப்பட்ட ஒரு செயலாக மாறுது என்று சொல்லி திட்ட தெளிவாக அல்லாமா இபுனு தைமியா கூட சொல்லிக்கிறாங்க கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே திட்ட தெளிவாக நாங்க விளங்க வேண்டிய ஒரு விஷயத்துல ஒன்றுதான் இன்னைக்கு ரசூலுல்லா சல்லா அலி செல்லம் செஞ்சாங்களா சஹாபாக்கள் செஞ்சாங்களா தாபி ஊன்கள் செஞ்சாங்களா தபு தாபி ஊன்கள் செஞ்சாங்களா ரசூலுல்லாஹ் செஞ்சது மட்டும் தானே மார்க்கம் சொல்லி நாங்க பேசிக் கொண்டிருக்கிறோம் எந்த அளவுக்கு சொன்னால் திட்ட தெளிவாக ஹதீசுகளுக்கு சஹிகையும் லஹீஃபையும் போட்டு தந்த இமாம்கள் தான் லஹீஃபான ஹதீஸுகளை அமல் செய்ய முடியும்ன்ற சருத்தையும் போட்டாங்க அதை முதலாவது ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பேசணும் அடுத்ததாக இந்த சூரா

ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது இஸ்ஸாபா என்ற கிதாபில் இந்த செய்தி வருகிறது அதே போல் ஹாஃபிலிபுனு கசீர் ரஹீமஹுல்லான்னு அவங்க சொல்றாங்க இந்த சூராவை ஒரு மையத்திடத்தில் ஓதுனென்று சொன்னால் ஒரு மையத் திடத்தில் ஓதுனென்று சொன்னால் அதாவது சக்கராத்துடைய வருத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்தில் நாங்கள் ஓதுவோமெண்டால் அவருக்கு சக்கராத்து ஒருத்தேக்கி கொடுப்பான் அதே உசுரோட ஈக்கிற ஒருத்தர் சூரா யாசின கஷ்டத்துடைய நேரத்துல ஓதி வந்தா அவருக்கு அல்லா என்ன செய்வான்டா அந்த கஷ்டமான விஷயத்தை அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்றாங்க நாங்க பார்க்கணும் சக்கராத்துடைய நிலைமையில இருக்கக்கூடிய மனிஷன் எந்த அளவுக்கு தள்ளாடக்கூடிய எந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய மனிஷன் சொல்லி அந்த சக்கராத்துடைய நேரத்தை சுலுலா சல்லல்லாலி செல்லம் சொல்றாங்க உயிர் கைப்பற்றப்படும் நேரம் ஃபத்துஃபர் ரஹூஃபி தசதிஹி அந்த மையத்துடைய உடல்ல இருந்து உயிரை கைப்பற்றப்படும் எப்படி தெரியுமா ஃபயன் தசல் உஹா கமா யுன் தசல் சஃபூத் மீனசூஃபில் மபுலூல் மலாய்கமார்கள் உயிரை கைப்பற்றுவாங்க அந்த கஷ்டம் எப்படி இருக்கும்டா ஒரு நலஞ்ச புடவைய கம்பியில வச்சு நாங்க சுத்தி எப்படி மெது மெதுவா இழுப்போமோ அந்த அளவுக்கு அந்த சக்கராத்துடைய வருத்தம் இருக்கும் இதத்தான் சல்லாஹு அலை அண்ணவங்க சொல்லிட்டு போனாங்க சக்கராத்துடைய வருத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த மனுஷனுக்கு அல்லாஹு தாலா சக்கராத்து வருத்தத்தில் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாங்கள் இதை ஓதுனா அல்லாஹு தாலா எங்களை எங்களோட கஷ்டங்களை இல்லாமல் ஆக்க மாட்டானா எங்களோட கஷ்டங்களுக்கு அல்ல சொல்யூஷனை தரமாட்டானான்றதை நாங்கள் விளங்கி கொள்ளணும் அடுத்ததாக எந்த அளவுக்குன்னு சொன்னா இப்படியான நிலைமையில் ஈக்கிற மனுஷனுக்கு அல்லாஹூ தாலா கொடுக்குற கூலி இது சக்கராத்துடைய நிலைமையில இருக்கிற மனுஷனுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிற சிறப்பு என்ன யாசின் சூரா அந்த இடத்துல ஓதப்பட்டதுன்னு சொன்னா அல்லாஹு தாலா அவருடைய சக்கராத்துடைய வருத்தத்தை லேசாக்கி வைக்கிறான் கண்ணியமானவர்களை அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே இன்னொரு விஷயத்த நாங்க விளங்கணும் இந்த பறக்கத்துக்களை எந்த அளவுக்கு எங்கட வாழ்க்கையில நாங்க எடுக்கலுமோ அந்த அளவுக்கு நாங்க எடுக்கணுமே தவிர அத புறக்கணிச்சு கூடாது ரசூலுல்லாஹி சல்லாஹு அலை வசல்லம் அண்ணவங்க செஞ்சாங்களா அதைத்தான் நாங்க செய்யணும் சொல்றது ஒரு முட்டாள்தனமான வாதம் அல்லாஹு தாலா அப்படிப்பட்டவர்களை விட்டும் எங்களை பாதுகாக்கணும் அடுத்ததாக வந்து என்னண்டு சொன்னா ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அண்ணவங்க செய்யல்ல தருக்கு நபி சல்லாஹு அலஹி வசல்லம் கண்ணியமான உசூலியூன்கள் கண்ணியமான கணவான்களான இமாம்கள் சொல்றாங்க ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அண்ணவங்க செஞ்சாங்களாண்டு பாக்குறது அவங்க விட்டுட்டு போன விஷயங்கள் அவங்க செய்யாம போன விஷயங்கள் வந்து அது ஆதாரத்துக்கு கணக்கெடுக்கிறது இல்ல அவங்க செஞ்சாத்தான் நாங்க செய்யணும்ன்றது இல்லன்னு சொல்லி உசூலியூன்கள் சொல்றாங்க யாருன்னு சொன்னா நம்முடைய கண்ணியமான இமாம்கள் கண்ணியமானவர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே இந்த சூறாக்களை மட்டும் நாங்க மட்டிட்டு ஓதாம இந்த சூறாக்களை மட்டும் நாங்க மட்டிட்டு ஓதாம முழு குரானையும் ஒரு மாசத்துக்குள்ள ஓதி முடிக்க பார்க்கணும் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு முப்பது நாளைக்கு முப்பது ஜிசுக்கள் ஓத முடியும் ஒரு ஒரு நாளைக்கு இருபது பக்கங்கள் முடிஞ்ச அளவுக்கு குரான எங்கட வாழ்க்கைய குரான ஓதி கொண்டிருக்கிற நேரத்துல மலாய்கமார்கள் அல்லாஹ் எப்படி அந்த இடத்துக்கு இறக்கி அவங்களோட கண்ணுக்கு காண வச்சானோ அந்த இஹ்லாசோட தக்குவாவோட குரான கண்ணியத்தோட நாங்க எடுத்து ஓதுவோம்னு சொன்னா அந்த நேரத்துல அந்த சஹாபிட முன்னுக்கு இறங்கின அந்த மலாய்க்காமார்கள் எங்கட முன்னுக்கும் வருவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்ல கண்ணியமானவர்களை அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே கேட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இஹ்லாசான முறையில எடுத்து அமல் செய்யறதுக்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் ஆலமீன்